அந்த நதியில் அடித்து செல்லப்படுகிறார். உடனே ஒருவர் அங்கிருந்த ஒரு இளைஞர் குதித்து அவர் அவரை காப்பாற்றுவதற்காக அவரும் சென்றார். ஆனால் அது முடியவில்லை. அப்பேற்பட்ட ஒரு வலிமையோடு அந்த நீரானது ஓடிக்கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் இவர் முழித்து கொண்டார் சண்முகப்பிரியா. உடனே yogi ramsuratkumar என்று கதறினார். ஒரு முறைதான் அந்த நாமத்தை சொன்னாராம். அவருடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அதில் வைத்து yogi ramsuratkumar என்று ஒருமுறை கத்தினார். அவர் சொல்கிறார், அந்த நாமம் சொல்வதற்கு முன்னால் அங்கு புரண்டு புரண்டு அந்த நதியின் சுழலில் மாட்டியிருந்த அந்த அம்மையார் இவர் நாமம் சொல்வதற்கு முன்னால் பட்ட கஷ்டத்தை பார்த்தார். இவர் ஒருமுறை அந்த நாமத்தை